Hi friends, welcome to Aamina's Samayal. Today my சேனலில் ஆப்பத்துக்கு ஏற்ற சூப்பரான வெங்காய குருமா recipe தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ண போகிறோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஆப்பத்துக்குன்னு இல்லை, சப்பாத்தி கூட நீங்கள் இது சைட் டிஷ்ஷஸ் சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். இது நீங்கள் செய்யும் போதே தெருவே மணக்கும், அந்த அளவுக்கு இதோட மணமும் ருசியும் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சிம்பிளான மெத்தடில் டேஸ்டான வெங்காய குருமா தேவையான பொருட்களை வச்சு எப்படி செய்யறேன்னா வீடியோவில் போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனல் நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்துக்கு பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். 2 பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன சைஸ் தக்காளியாக 2 தக்காளியை கட் பண்ணி வச்சுக்கோங்க. மிக்சி ஜாரில் 1 கப் தேங்காய் துருவல், அதாவது அரை மூடி தேங்காய் துருவல் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது கூட 4 பல்லு பூண்டு, ஒரு துண்டு பட்டை, 2 பச்சை மிளகாய், அரை டீஸ்பூன் சோம்பு. இதெல்லாம் நான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாத்திரம் சூடானதுமே இதில் 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதுமே அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. இது எண்ணெய் நல்லா பொரியுது. சோம்பு ஜீரகமும் எண்ணெய் நல்லா பொரிஞ்சதுமே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை இதில் சேர்த்திடலாம். சேர்த்துட்டு வெங்காயத்தை லேசாக வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயத்தோட கலர் சேஞ்ச் ஆகி வெங்காயம் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு வதங்கியிருக்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயம் வந்து கோல்டன் ப்ரௌன் கலர் அளவுக்கு வதங்கணும்னு அவசியம் இல்லை, இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ இது கூட நம்ம கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை பாருங்கள் எண்ணெயில் நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இது கூட நம்ம ஃப்ளேம் வந்து லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. வச்சுட்டு இது கூட 1/4 டீஸ்பூன் போல் மஞ்சத்தூள், மிளகாத்தூள் வந்து உங்களுக்கு காரத்துக்கு தகுந்தபடி நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து 1 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இன்னும் 2 பச்சை மிளகாய் வேறு சேர்த்திருக்கோம், அதனால் இது கூட மல்லித்தூள் 2 டீஸ்பூன். இப்போ இது மசால் பொடியை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை லேசாக வதக்கி விட்டால் போதும்.
பார்த்திங்கன்னா மசால் பொடி மிக்ஸ் பண்ணி வதக்கி விட்டாச்சு. இப்போ இது கூட நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியும் சேர்த்திட்டேன். இப்போ இது கூட கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணியாச்சு. தக்காளி நல்லா வதங்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மசாலாவோட முதல்ல தக்காளி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு 2 நிமிஷம் மூடி போட்டு வைங்க. 2 நிமிஷம் மூடி வச்சதை பார்த்தீங்கன்னா தக்காளி பாருங்கள் ஓரளவுக்கு நல்லா வதங்கியிருக்கு பாருங்கள். இப்போ இது லேசாக நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த தேங்காய் விழுது இதில் ஆட் பண்ணிடுங்க. ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. தேங்காயோட பச்சை வாசம் போகணும், அதனால் இதை லேசாக வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், தேங்காய் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுட்டேன். இப்போ இதில் நம்ம தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இது ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நான் பார்த்திங்கன்னா அரைச்ச மிக்ஸி ஜார்லேயே கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணிவிட்டு அது இதில் சேர்த்துறேன். இன்னும் கூட நமக்கு தண்ணி பத்தாது, கொஞ்சம் தண்ணி சேர்த்திக்கலாம். ஏன்னா நல்லா வேகணும் இல்லைங்களா? அப்போ நம்மளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்தும் போது இந்த தேங்காயெலாம் சரியாக வேகாது, கெட்டியான மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் அதிகமாக தண்ணி சேர்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து குருமா கொதிக்க கொதிக்க நல்லாயிருக்கும். நான் மசாலாவோட பச்சை வாசம்லாம் போகும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்திங்கன்னா ஓரத்தில் இருக்கிறத நல்லா எடுத்து விட்டுட்டேன். இப்போ ஹை ஃப்ளேமில் வச்சுருங்க. வச்சுட்டு இதை 5 நிமிஷம் நம்ம கொதிக்க வச்சுக்கலாம். 5 நிமிஷம் ஹை ஃப்ளேம்லேயே நல்லா கொதிக்க வச்சுட்டேன். கொதிக்க கொதிக்கவே நல்லா மணம் வருது ஃப்ரெண்ட்ஸ், குருமாவோட வாசம். பார்த்திங்கன்னா இப்போ எண்ணெயெல்லாம் தெரிஞ்சு நல்லா மேலே வந்திருக்கு பாருங்கள். நல்லா அந்த தேங்காய் அரைச்சி ஊற்றின தேங்காயெல்லாம் நல்லா குக் ஆகிருக்கு. அதோட பச்சை வாசம்லாம் நல்லா போயிடுச்சு பாருங்கள். இப்போ ஓப்பன்லேயே ஒரு நிமிஷம் நம்ம குக் பண்ணிக்கலாம்.
பார்த்திங்கன்னா ஒரு நிமிஷம் ஹை ஃப்ளேம்லேயே ஓப்பன்லேயே குக் பண்ணிவிட்டேன். எண்ணெய் பாருங்கள் நல்லா தெரிஞ்சு வருது. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். குருமா வந்து கொஞ்சம் லிக்யூடாக இருந்தால் தான் ஃப்ரெண்ட்ஸ், நேரம் ஆக ஆக நமக்கு திக்காயிரும். அதனால் கொஞ்சம் லிக்யூடாக தான் இருக்கணும். பாருங்கள், இந்த வெங்காய குருமா வந்து ஆப்பத்துக்கெலாம் ரொம்ப நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஆப்பம் சப்பாத்திக்கெலாம் சைடிஷாக சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்லா மணமாகவும் இருக்கும். இந்த ரெசிபி நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Aamina's Samayal channel subscribe பண்ணுங்கள். நன்றி.